அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரால் இயற்றப்பட்ட அச்சுத அஷ்டகத்தைத்தான் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். காக்கும் கடவுளான ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த மானிட அவதாரங்களான ராமனையும் கிருஷ்ணனையும் போற்றித் துதிக்கும் இந்த அற்புத துதி ஆதிசங்கர பகவத்பாதரால் இயற்றப்பட்டது. வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று அபூர்வமான இந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்தால் ஸ்ரீமன் நாராயணனின் அருட்கடாட்சம் கிட்டும். மேலும் அனைத்து நன்மைகளும் உண்டாகும். பாருங்கள், இப்பொழுது அந்த அச்சுதாஷ்டகத்தின் முதற் ஸ்லோகத்தை பார்ப்போம். அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் ஹரிம் ஸ்ரீதரம் மாதவம் கோபிகாவல்லபம் ஜானகீநாயகம் ராமச்சந்திரம் பஜே. அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் ஹரிம் ஸ்ரீதரம் மாதவம் கோபிகாவல்லபம் ஜானகீநாயகம் ராமச்சந்திரம் பஜே. இதன் பொருள், பக்தர்களை கைவிடாதவனும் மனக்கவலைகளை போக்குகின்றவனும் யோகிகளால் ரமிக்கத் தகுந்தவனும் இதய குகையில் வசிக்கின்றவனும் பக்தர்கள் மனதை ஆக்கர்ஷிக்கின்ற தாமோதரனும் வசுதேவருக்கு மகனாக அவதரித்தவனும் அனைத்து துக்கங்களையும் அபகரிக்கின்றவனும் லக்ஷ்மியை மார்பில் தரித்திருப்பவனும் மகாலட்சுமிக்கு நாயகனும் கோபிகைகளுக்கு நாதனும் ஜானகிக்கு கணவனுமான ஸ்ரீ ராமச்சந்திரனை அனுதினமும் நமஸ்கரிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.